வாங்க சக்கரையண்ணா, மாலை வணக்கம். டீ சாப்பிட்டீங்களா? ஹாய் முருகன் குணால் ப்ரோ, மாலை வணக்கம். சக்கரையண்ணா லைக் டன், தேங்க்யூண்ணா. டீ காஃபியெல்லாம் சாப்பிட்டீங்களா? குட் ஈவினிங் சக்கரையண்ணா, மாலை வணக்கம். ஏ அக்கா, என்ன சமையல் இப்போ நைட்டுக்கு? இனிதான் சமைக்கணும் முருகன் ப்ரோ. என்ன சமைக்கலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். வேல்முருகன் வேல் ஓகே. ஹாய். டீ குடிக்க போகிறேன். சூப்பர். இன்னைக்கு தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் டீ குடிக்க போகிறேன்னு சொல்கிறீங்க. ஓகே சக்கரையண்ணா, போய் சாப்பிடுங்க. மாடியில் நெட்டு ஒய்ஃபை கனெக்ட் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன்டா, வா வா. விடாமுயற்சி கவின், விடாமுயற்சி அப்டேட் சொல்லுங்க. விடாமுயற்சி தானே விஸ்வரூப வெற்றி தருவோம். Chinnadurai hi, Naveen hi, Jeeva Jeeva hi, Pandi hi, மாலை வணக்கம். எல்லாம் டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? Welcome.
அஜித் மூவி நேமா? அட போங்கப்பா. ஹாய் அக்கா, எம் கிருபா ஃப்ரம் கோவை. வீட்டில் என்ன ஒர்க்கு பண்ணுறீங்க? வீட்டில் வீட்டு வேலை தான் பார்ப்பாங்க. கிருத்திகா ஹாய். என்னடா இது அட்டுபாயின்னு வந்தா சோதனை. அட்டுபாய்க்கு வந்த சோதனை யாரே சந்தோஷ். 5 நாளைக்கு லீவு தானே, ரூமில் தான் இருப்பேன். ஓகே சக்கரையண்ணா, ஓகே ஓகே. விடாமுயற்சி நான் அஜித் மூவி நேம் அக்கா. அப்படிங்களா? மூவி நேமா? Okay okay. Naveen hi. என்ன சந்தோஷ் சொல்ற? என் லைவ் பார்த்துட்டு இருக்கிறியா? வா லைவ் பேசலாம். திருப்பூர் வந்து கூப்பிட்றேன்னு சொன்னீங்க. நவீன் நீங்களா? திருப்பூர் நாங்கள் வரவே இல்லைங்க. நாங்கள் அவினாசி. என்னக்கா பார்க்க ஷாலினி மாதிரி இருக்கீங்க, விடாமுயற்சி அப்டேட் தெரியாதுன்னு சொல்றீங்க. ம் ம். நீங்க வேற, தெரிஞ்சாலும் சொல்ல மாட்டேன். வணக்கம் அக்கா. வணக்கம் காமராஜ் பிள்ளை. மாலை வணக்கம். எங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்? யாரையுமே காணோம் சந்தோஷ். தேவையில்லாத கமெண்ட் எல்லாம் போடுறீங்க.
ஒரு பேட் கமெண்ட் வந்து தூக்கி விட்டியா?
அதான் நான் தான் தூக்கிட்டு இருக்கிறேன். எல்லாம் ஸ்பேனர் இருக்கு. ஆர்த்தடாக்ஸ் தேவாலயத்திற்கு செல்லவும். அங்கே என்னன்னா, வணக்கம் வணக்கம் மகேந்திரநாதா ஹாய். செல்விமா கல்புமா எல்லாம் இருந்தீங்கன்னா வாங்க லைவ்க்குள்ள வாங்க. கொஞ்சம் ஒரு ஒரு விஐபி வந்திருக்காங்க, உங்களுக்கெல்லாம் காமிக்கலாம், உங்களை வச்சு லைவ் பேசலாம்னு லைவ் போட்டால் ஒருத்தரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. Hi sister Janabala YouTube channel, welcome Janabala bro, welcome. எப்படி இருக்கீங்க? நலமா? மாலை வணக்கம். டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? வந்துட்டேன் வாங்க. ரஜினி வித்து ரஜினி வினோத்தா, ரஜினி வினோத் ஹாய். லைக் போட்டிங்களா? Thank you brother. From Sri Lanka YouTuber. Okay bro, welcome welcome. மாலை வணக்கம்.
Good morning, good evening. ம். ரஜினி வினோத் லைக் போட்டிங்களா? தேங்க்யூங்க, thank you, thank you. நல்ல மாடியில் காத்தடிக்குது, ஸோ அதனால வந்தாச்சு மாடிக்கு. I am from Chennai, Velachery. Abhinaya fashion ஒவிட்டியா? ஓகேங்க. I am having one manufacturing clothing. என்னங்க இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு தெரியாதுங்க. டிவி ரஜினி வினோத், நான்லாம் டீ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஜானகி ராமன் ஹாய். சேகரன் அண்ணா வாங்க, மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா? மாலை வணக்கம். நான் டீ காப்பிலாம் சாப்பிட்டாச்சா? உங்களுக்கு என்ன ட்ரெஸ்ஸு பிடிக்கும் அக்கா? எனக்கு சாரீ பிடிக்கும், சுடிதார் ஒர்க் யூஸ் பண்ணுவேன், நைட்டி வீட்டுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுவேன், ட்ரெஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவேன். ஓகேங்களா? மணி ஃபேஸு மங்களா தெரியுது. மாடியில் இருக்கல்ல, ஸோ ரொம்ப பவர் இருட்டாகிற நேரம் ஆயிடுச்சுல, அதனால அப்படிதான் இருக்கும் பவர். வீட்டுக்குள்ளே போனால் வெளிச்சம் தான் இருக்கும். வேய் தலையில ஒரே கொட்டு, என்ன கலாய்ச்சிட்டு இருக்கேன்? கீழே உட்காந்து கலாய்ச்சிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ட்ரெஸ்ஸு கலெக்ஷன் வேணுமாக்கா? இல்லைங்க, பரவாயில்லைங்க. நான் எடுக்கிறதே வருஷத்துக்கு ஒரு 2 துணி எடுப்பேன், அவ்வளோதான். மணிமேகலை ரஜினி வினோத் நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சேகரன் கொண்டாண்ணா. ஹாய்க்கா. ஹாய் விஷ்ணு மோகன் விச்சு, மாலை வணக்கம்.
நான் பட்டம் விட போறேன் மேல போய் பட்டம்.
மாமன் டேட் ஹாய்.
அம்மா நான் போகணும், அம்மா நான் போகணும், அம்மா நான் போகணும்.
ஓ சைலண்ட் ஆயிரு.
ஒண்ணு இல்லை, ஒண்ணு இல்லை, அங்க சொல்றேன்.
GSG channel welcome. எந்த ஊர்?
ஹலோ
திருப்பூருங்க. ஏ நான் கீழே இல்லை, நான்
இங்க பாருங்க, மேல மேல பாருங்க.
சேலத்தில் இருக்கேன். போயிடுவேன் அப்புறம் சேலத்துக்கே போயிடுவோம். என்னம்மா கதை விட்ற அம்மா. ஹாய் அபி.
ம்?
ம். நேம் Manimekalai.
கேக்குறியா?
ம். சிவசங்கரண்ணா மாலை வணக்கம் அண்ணா. மாலை வணக்கம் புன்னகை தலைவி. மாலை வணக்கம். நான் டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? உங்கள் பெயர் மணிமேகலைங்க. மணி, வர வர உன் முகத்தில் மெருகு ஏறுது. ஒரு பிரைட்னஸ் தெரியுது. என்ன காரணம்? நான் குளிக்கிறதே இல்லை. கல்பனா காணோம், செல்வியை காணோம். அதான் சந்தோஷ் நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அடுத்த லைவ் போட்டேன் காணோம்.
என்ன கண்டுக்க.
கம்முன்னு வீடியோ கால் பண்ணிடலாம். ஏன் சந்தோஷம், உனக்கு பண்ணி தரேன், நீ பேசு. உள்ள லைவுக்குள்ள இப்ப கல்பனா செல்விமா வரலைன்னா கண்டிப்பா கால் பண்ணுவேன். வந்துருங்க உள்ள. என்ன மணி பேச மாட்ற? எஸ்டி சேனல் உங்க சைட் அடிக்கிறது தான் என்னோட வேலையா? Not ஆர்மி ப்ரோவா?
அருமையான ஒரு
ஹாய் ஆர்மி ப்ரோ, வாங்க. மாலை வணக்கம். கௌதம் மேடி hi. Hi, I am ghost. Hi ghost.
பேசிட்டு மட்டும்தான் இருக்கிறாங்க, வீடியோ அப்படியே நிற்கிது.
நெட்டு இங்க வந்தா சுத்தும். No tower for you area. எப்படி இருக்க மணி? ஒர்க் எப்படி போகுது? யார் நீங்க? யார் நீங்க? பழனிசாமி வணக்கம் அண்ணா. மாலை வணக்கம். நிஜமா மாலை வணக்கம். டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? 7வது லைக் போட்டேன். நிஜமா சாப்பிட்டேன் நான். மாலை வணக்கம் பிரகாஷ் அண்ணா. கலை செல்வன் ஹாய், மாலை வணக்கம்ங்க. உங்க ஊர் என்னக்கா? மாமன் டேட் நான் தான் சொன்னாச்சு மேம். ஏங்க இப்படி பண்றீங்க? நான் தான் திருப்பூர்னு சொல்றேன்ல. அக்கா நான் கார் ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டேன். ஐயோ நான் வந்து உங்களுக்காக அழுது, நீ உங்களுக்கு தெரியாதா? கண்டுபிடி மணி. கண்டுபிடிக்கணுமா? கீர்த்தியா? உன் ஃப்ரெண்டா? மாசனா மாசம். வாங்க girls. Hi Senthil bro hi. மாலை வணக்கம். Good evening Senthil bro. Tea coffee எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் டியர். வாங்க மாதேஷ்குமார் ப்ரோ. நாய் சேகர் சொல்ற மாதிரி 6 மாசம் பல்லு விளக்க மாட்டேங்கிற மாதிரி இருக்குது. நீ சொல்ற குளிக்கிறது இல்லை. நாம குளிக்கிறது இல்லை, அதான் மெருகு ஏறுது. என்னோட ஃப்ரெண்டா? இப்ப நான் சொர்க்கலோகம்ல ஜாலியா இருக்கேன்க்கா. பிரகாஷ் எப்படியோ உனக்காக நான் வந்து அழுதல்ல. ஹாய் சிரிப்பழகியா மேடி, கம்முன்றுங்க. அப்படியெல்லாம் இல்லை, அவங்க எல்லாம் ஓட்டுறாங்க.
எனக்கு ஸ்பேனர் இல்லையா? ஸ்பேனர் வேணுமா? யாருன்னு சொல்லுங்க, கரெக்டாக சொல்லுங்க ஸ்பேனர். நானும் திருப்பூர் அக்கா. கலைச்செல்வம் அப்படிங்களா? Okay super brother. SC உங்க நேம் சொல்லுங்க அக்கா. நான் உங்களை பார்க்கலையே. ஆனா நீங்கள் தான் செத்து போயிட்டீங்களே, நீங்கள் எப்படி என்னைய பார்ப்பீங்க? நான் தானே பார்க்க முடியும், என்னால் தான் பார்க்க முடியும், உங்களால் பார்க்க முடியாது. உங்கள் நம்பர் அக்கா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்ன சொல்லணும் சொல்லுமா, லைவ்ல கமெண்ட்லேயே சொல்லுமா. Thank you demon. மாலை வணக்கம். மணி எங்கே இருக்கிறார்னா? நல்லா இருக்கியா? உன்னை பார்க்க வரலன்னு பஸ்ல தேடுறேன், காணோம். பஸ்ல தேடுறியா? பாரு, ஒரு பச்சை கலர் சுடிதார் போட்டு நின்றுட்டு உன்னை பார்த்துட்டே நின்றுட்டே இருக்கிறேன். ரோஸ் கலர் சுடிதார் போட்டு, sorry Abhi, sorry. Okay okay அக்கா, நான் இப்போ சொர்க்கலோகம்ல கார் சேல்ஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன்க்கா. Super super. Manimekalai mom and dad, ma'am and dad, ஏங்க இப்படி பண்றீங்க? உன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஸ்பேனர் இல்லை Mani. It's okay, keep it up, enjoy. எங்க இருந்தாலும் அழுக. நீங்க யாருன்னு சொல்லுங்க. ஆறுமுகம் ஹாய் ஹாய். சாரிங்க, காலில் விழுந்து கேட்குறேன், சாரி. இனிமே அப்படி பேச மாட்டேங்க. ஏங்க ஏங்க நான் உங்களை ஒண்ணுமே சொல்லலையே. உங்க ரொம்ப நாள் அப்புறம் உங்க ஃப்ரெண்டு வந்திருக்காங்க போல. யாரு மேடி? ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்காங்களா? ஆமா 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 அக்கா, சொர்க்கலோகம்ல ரொம்ப டெவலப் ஆச்சு, பூமி மாதிரி இல்லக்கா. பேசாம கம்முன்னு வந்துடலாம். எனக்கு ஒரு இடம் போட்டு வைங்க. ஃப்ளோர்ல இங்க மழை வருமா? இன்னைக்கு மழை வராது. ஆஃப் வாங்க ஆஃப் ஆயில் ப்ரோ. மாலை வணக்கம். ஹலோ ஹாய் கார்பலி கபீர் மாலை வணக்கம். அபிஜித்தா அபிஹித் அப்கித் ஹாய். நீங்க நேர்ல நின்னா உங்க கால்ல விழுவேனா? நீங்க ஏங்க எங்கால விழுவணும்? காலை வாடுறதுக்கா? பிபின் யாஸ்.
இவ்வளோ குழு கொடுத்தும் கண்டுபிடிக்கல.
பட்டாச்சு.
சத்தியமா என்னால முடியல, யாருன்னு தெரியல. டீ குடிச்சாச்சா? குடிச்சாச்சா ஆறுமுகம். நீங்க என்ன பண்ற? லைவ் பேசிட்டு இருக்கிறேன். ரேகா ரேகா மாலை வணக்கம். மாதேஸ்வரி விபின்யாஸ் ஓகே. மேகலை மாமான்னுலாம் என்ன கூப்பிடக்கூடாது. நான் எப்ப சொன்னேன் உங்களை மாமான்னு கூப்பிடுவேன்னு? ஏன் அப்புறம் எப்ப அதுல இருந்து தான் நெட்டு யூஸ் பண்ணி எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது. அட பாவமே. ஜெபசிங் ப்ரோ என்னாச்சு? மாலை வணக்கம். டீ காபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஏன் உதயமணி அண்ணா thank you.
நான் ஒரு
Udayamani Anna like பண்ணிட்டீங்களா? மாலை வணக்கம். மணி பாய். ஆர்மி ப்ரோ ஏன் வந்தீங்க போறீங்க? டீ காபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? நம்ம செல்வி சிஸ் எங்கே காணும்? அக்கா வாங்க. இங்க 22 வீடு கட்டி வச்சிருக்கீங்க, வரணுமா? ஏங்க எனக்கு இருக்க இடம் இருக்கு, நான் வீட்டில் தான் இருக்கிறேன். அப்புறம் என்ன ரோட்லயா இருக்கேன்? நாங்க ஏன் அங்கே வரணும்? வணக்கம் தங்கச்சி. வணக்கம் அண்ணா. ஹலோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் விஜய் கலைமகள். வாங்க வாங்க. மாலை வணக்கம். Manikutty hi. Lovely dance lovely hi. மாலை வணக்கம். மேகலை மேடம் நீங்க சூப்பர். Thank you Arumugam. அந்த எஸ்சி சேனல் யாரு? என்னோட ஃப்ரெண்டு யார் ஆக்சுவலி? வேறு பட்டம் விட்றத கமெண்டே வரல. வருதா சந்தோஷ்? ஸ்டக் ஆயிடுச்சு வேறு. இது ஒரு பிரச்சனை.
பிரார்த்தி பண்ணணும், எனக்கு டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
சாரி அக்கா, உங்களுக்கு இல்ல உங்களுக்கு நரலோகம் தான். கண்ணன் வாங்க. டீ காஃபில ஆச்சா? மணி ஆகல. ஆயிருந்தாதான் தூங்கிருப்போமே. மணி ஆக மாட்டேங்குது, அதான் பிரச்சனை. ஜெபஸ்டின் ப்ரோ இருக்கீங்களா? எதுக்கு அப்படி பொம்மை போட்டிருந்தீங்க? என்ன பிரச்சனை? என்னன்னு சொல்லவே இல்லை. 8 ஒய்ஃப் இருக்காங்களா? இங்க எனக்கு 8 ஒய்ஃப் அக்கா. ஓ என் நாத்தனாவெல்லாம் பார்க்கணும்ல, அதனால என்ன அங்கதான் வருவேன் பிரகாஷ் அண்ணா.
அபி அப்படிங்களா? ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல விடுங்க, நான் ஒன்றும் நினைக்கல. மஞ்சு ஹாய், மாலை வணக்கம். கமெண்ட் வருது வீடியோ. லூசுங்க யாரையுமே காணும். சாரி, மேலே டவர் ப்ராப்ளம், ஃபோன் கிளியராகவே இல்லை. ஆக்சுவலி என்ன பிரச்சனை? ஏன் இப்படி பண்ற? லைட் வெளிச்சம் வேற. இப்போ ஓகேவா? ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் வரணும் போல. மணி வீடியோ குள்ளாடி டல்லா இருக்கு. ஆமா, ரீசார்ஜ் பண்ணி தான் நீ வரணும் போல. லைவ் நல்லா சுத்துது. Manivel hi, Saravana Selvam hi, Kanagavel மாலை வணக்கம். மகேசண்ணா, டீ காப்பி எல்லாம் சாப்பிட்டீங்களா? தணிகாச்சலம் தணிகாச்சலம் ஹாய், மாலை வணக்கம். கத்திகராஜன் மாலை வணக்கம். டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டாச்சா? Hari Hari hi, welcome. Hello hi, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ஒரு the great hi, kids vibe hi, Srinivasan hi. நான் நலம், நீங்க நலமா? டீ போட்டு போடு. என்ன டீ போட்டு போடணும் மகேசனா? எனக்கு புரியல. நான் ரீசார்ஜ் பண்ணிட்டு தான் நீ வரணும் போல.
ஆ ஆ ஆ அதுவா? இனிய மாலை வணக்கம். பாதல் டிவி வாங்க வாங்க, மாலை வணக்கம். டீ காஃபி எல்லாம் சாப்பிட்டீங்களா? Welcome. Mani rose missing. Night வச்சுட்டு வரேன் ஜெபஸ்டின் ப்ரோ, ஓகேங்களா? நைட் வச்சுட்டு வரேன்.
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுங்க.
ஆன் பண்ணி தான்டா வச்சிருக்கேன்.
அதில் நெட் இருக்கா?
இதுல இருக்குது, அது டைம் சுத்துது. ஆனா டீ எல்லாம் சாப்பிட்டாச்சு கார்த்திகராஜன். ரீசார்ஜ் முடிஞ்சா? ரீசார்ஜ் இருக்கு மகேஷ், நான் நெட்டு மட்டும் முடிஞ்சு போச்சு. நெட் பேலன்ஸ் மட்டும் போட்டுட்டு வரணும்.
யாரப்பா சண்டை?
ம்.
லைவ் முடிச்சுட்டு சண்டை.
இல்லையா? ஏன்?
மணி உள்ள போனாங்க, பீட்டு உள்ள போனாங்க, சண்டை இறங்குனாங்க சரி.
யார? ஆன்ல தான் இருக்கு.
ஹாட்ஸ்பாட்டை கண்டுபிடிச்சு போகிறோம். சரக்கு போட போகிறோம்.
ம்.
Password SANTAPPO.
இருக்குல்ல, பரவாயில்ல விடு. ஹாஃப் அன் அவர் மட்டும் போட்டுட்டு அப்புறம் என்ன எல்லாம் பிளாக்கா தெரியுது? எப்படி பிளாக்ல மாறுச்சு? ஃபில்டருக்கு போயிடுச்சு பிளாக்ல. அட கடவுளே. எல்லாத்துக்கும் பாய். என்னன்னு தெரியல, எல்லாம் பிளாக்கா வருதே, என்ன பிரச்சனைனே தெரியல. நெட்டு இல்லை, நான் நெட்டு போட்டுட்டு நைட்டு வரேன் லைவுக்கு, வேலையெல்லாம் முடிச்சுட்டு. எல்லாத்துக்கும் கரெக்டாக தெரியுதா? எனக்கு மட்டும் ஏன் பிளாக்காக தெரியுது? எனக்கு மட்டும் ஸ்க்ரீன் பார்த்தாலும் சுத்துது. கட் பண்றது.